கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டானை வச்சு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ செஞ்சு போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் போட்டோம், பெரிய வீடியோ போட சொன்னீங்க, அதுக்காக தான் நான் வந்துக்கிறேன். ஆனால் இதை மறுபடியும் செய்கிற அளவுக்கு குண்டா என்கிட்ட இல்லை, குண்டா வாங்குற அளவுக்கு வசதி இல்லை, அதனால் காமிச்சிடுறேன். இந்த குண்டானை கிட்ட வந்து பார்த்துக்கோங்க. ஒரு வாட்டைக்குள்ளே சைடில் வந்து கட்டிங் தான் போட்டுக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்குச்சி, இந்த தென்னங்குச்சியை அப்படியே நான் ஓலையை சீவிட்டு உருளைக்கிழங்கு சின்னதாக எடுத்துக்கோங்க.
தென்னங்குச்சி நீயும் ஒரே சைஸ் ஆக்கிறியாடா?
குச்சி மாதிரி இருந்தால் தான் சும்மா ஏய் சொல்லான்னு நினச்சிங்களா, சுலுக்கி தருவேன்.
ம்.
2 வருஷம் முழுக்க வச்சுக்க.
இப்போ அப்படியே அந்த உருளைக்கிழங்குல இந்த தென்னங்குச்சி சொருவிக்கோங்க. ஸோ லோ பட்ஜெட்ன்றதுனால தென்னங்குச்சி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மூங்கில் வாங்கி சொருவிங்க, ஏன்னா மூங்கில் தான் பெட்ரு. தென்னங்குச்சி கொஞ்சம் சூடாயிடுச்சுன்னா ஒதுங்கிது, அவ்வளோதான். இப்போ இந்த தென்னங்குச்சியோட ஒரு முனையை வெட்டிட்டிங்கன்னா அப்படியே எடுத்து இது உள்ளே சொருகணும், அப்புறமாட்டுக்கு திருகணும். டிங் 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 திருகுனீங்க,
விட்டு என்ன விட்டு விட்டு
ஊட்டு ஊட்டே. ஐயோ பிச்சுக்கிச்சுடா,
அந்த விஷயத்துல நீ சரி வர மாட்டேன்.
நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த உருளைக்கிழங்கு எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குதால என்ன மட்டும் பாருங்கள்.
என்ன
எடுக்க போகிறான் பாருங்கள்.
ஓகே, இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ரெடி.
குழந்தைங்க ஆகி போனாக்கா எப்படி இருக்கும், அந்த அதே மாதிரி பாருங்க நல்லா.
ஒரே செகண்டில் நம்மளோட ஏய் சூப்பராக வருதுடா,
இதே குழந்தைங்க ஆகி போன மாரி இருக்குது, இதே சூப்பராக வருதா உனக்கு?
கவுனுடா.
ரவுண்ட் ரவுண்டாக நான் பேன் வச்சுக்கிற மாரி இருக்கு.
நிஜமாலே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குண்டாவை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக வந்து செம்மையாக வந்துச்சு. அவ்வளோ, இதை வச்சு வீடியோ போட்டுடலாமா? பெரிய வீடியோ ஃப்ரை பண்ணலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. குழந்தைங்க பீ மாரியே இருக்குது.
அடுத்த வீடியோவில் நாங்கள் இதை ஃப்ரை பண்ணி காட்டுறோம். டாட்டா, பாய் பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், லைக் போட்டு விடுங்க.
நீங்கள் தான் பா.